நாம பிறப்பெடுத்துட்டோம். நம்மளுடைய கர்ம வினை பலனுக்கு ஏற்பத்தான் நாம பிறந்திருக்கிறோம். பூர்வ புண்ணியத்தில் என்ன நல்லது கெட்டது பண்ணமோ அதற்கேற்ப இந்த ஜென்மத்தில் வாழ்ந்து கழிப்பதற்காகத்தான் இந்த மானிட பிறவியை எடுத்திருக்கிறோம். இந்த பூமியினுடைய நிலைவாசல் ராஜநிலை திறப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் விடியற்காலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை இந்த நேரங்களில் தான் இந்த பூமியினுடைய திறப்பு அப்படிங்கிறத விஷயத்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பகுதியை தூய்மையாகவும் திறப்புடனும் காற்றோட்டமாக வைக்கும் போது அந்த வீட்டில் லட்சுமி கடாசம் பெருகும். இதெல்லாம் தான் சூச்சகமா நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இது சயின்ஸாவும் எடுத்து பார்த்தால் ஆமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. நாம இந்த பஞ்சபூதத்துல நெருப்பு மேலையும் நிம்மதியா உறங்க முடியாது, நீர் இருக்க பகுதியிலும் உறங்க முடியாது, காற்றுள்ள பகுதியிலும் உறங்க முடியாது, நெருப்பு இருக்கிற பகுதியிலும் உறங்க முடியாது. எங்க நாம நம்மளுடைய உறக்கத்தையும் அல்லது ஒரு பேராற்றலையும் எடுப்போம் அப்படின்னால் அந்த நிலப்பகுதியில் தான். இந்த ராகு கேதுக்கள் நவகிரகத்தில் யார் சொன்னாங்க கேட்பாங்க அப்படின்னா சனியும் செவ்வாயும் சொன்னாதான் கேட்பாங்க. அப்போ சனி பகவான் அப்படிங்கிறவரே நவகிரகத்தில் ஈஸ்வர பட்டத்தை வென்றவர்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இப்ப நாம பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கிறோம். இந்த வாஸ்து சாஸ்திரம் எதனை அடிப்படையாக கொண்டு வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தின் ஒரு உட்பிரிவாகத்தான் இந்த வாஸ்து சாஸ்திரம். வாஸ்து அப்படிங்கிற பெயருக்கு என்ன அப்படின்னா வசிப்பிடம். நாம இந்த பூமியில எப்படி வசிக்கிறோம் அப்படிங்கிறதை சொல்றதுதான் இது ஒரு உட்பிரிவாக வசிஷ்ட புராணத்திலையும் வருது. 4 வேதங்களில் துணை வேதமாக இந்த வேதத்துல இந்த வாஸ்து சாஸ்திரத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? இது ரொம்பவும் இன்றியமையாத ஒரு விஷயம். நாம பிறப்பெடுத்துட்டோம். நம்மளுடைய கர்ம வினை பலனுக்கு ஏற்பத்தான் நாம பிறந்திருக்கிறோம். பூர்வ புண்ணியத்தில் என்ன நல்லது கெட்டது பண்ணமோ அதற்கேற்ப இந்த ஜென்மத்தில் வாழ்ந்து கழிப்பதற்காகத்தான் இந்த மானிட பிறவியை எடுத்திருக்கிறோம். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது முன்னோர்கள், பெரியவர்கள், குருமார்கள் எல்லாருமே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே குருமார்கள் தான் ஒரு இடத்தில் அடைச்சால் இன்னொரு பக்கம் கடவுள் கதவை திறப்பார் அப்படிங்கிறது போல என்ன நாம கர்ம வினைகள் எடுத்துட்டு வந்தோமோ அதை அனுபவிச்சு மடியத்தான் போறோம். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த மனித பிறவை எடுத்து இந்த லௌகீக வாழ்க்கையை வாழ்ந்து நாம முக்தி பேர் அடைவதற்கு சில வாழ்வியல் முறைகளும் நாம இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து செல்வதற்கும் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் வாஸ்து சாஸ்திரம். இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா இந்த சூரிய குடும்பத்தில் இந்த நவ கிரகங்களில் இந்த பூமி அப்படிங்கிறது இந்த சூரிய குடும்பத்தில் எப்படி தன்னை நிலை பெற்றிருக்கிறது, அது தன்னைத்தானே சுழன்று கொண்டும் இந்த சூரியனை எப்படி சுழண்டு வருது, இதற்கு காந்த புவியீர்ப்பு சக்தி மூலியமா எப்படி நிலை பெற்றிருக்குது, சூரிய சந்திர சுழற்சி முறையாக 12 மணி நேரம் பகலும் 12 மணி நேரம் இரவாகவும் வடகிழக்கு துருவம் சாய்மானம் சாய்ந்து இந்த பூமி நிலை பெற்று சூரியன் மற்றும் குருவினுடைய காந்த ஈர்ப்பாற்றலில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரிய குடும்பத்தையும் சுற்றி வருது. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த பூமி எப்படி நிலை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த பூமியினுடைய தினமும் ஒரு சுற்று சுற்றி அடுத்த சுற்று வரும் பொழுது இந்த பூமியினுடைய நிலைவாசல் ராஜநிலை திறப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் விடியற்காலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை இந்த நேரங்களில் தான் இந்த பூமியினுடைய திறப்பு அப்படிங்கிறத விஷயத்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் இந்த யூனிவர்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல், அடிக்டிவ் ஆக்சிஜன் வச்சுக்கோங்க, காஸ்மிக் எனர்ஜின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா, இல்ல கதிர் துகள்னு வச்சுக்கோங்க, இறை சக்தி உங்களுக்கு எப்படி தோணுதோ வச்சுக்கோங்க, சயின்ஸை வச்சுக்கிட்டாலும் சரி கடவுளை வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த நேரம் அப்படிங்கிறது இந்த பூமிக்கு அதிகப்படியான ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய நேரம். அதனாலதான் இந்து தர்மத்தில் நாம பின்பற்றக்கூடிய முறைகளில் இந்த நேரத்தில் கண் விழிச்சு நாம நம்மளோட கடமைகளை முடிச்சுட்டு நாம இறைக்கு போவதும் இல்லை ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யறத இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தமா கொடுத்திருப்பாங்க. அப்போ வசிப்பிடம், நம்ம வசிக்கக்கூடிய இடத்தில் இந்த நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு பகுதியில் தான் இந்த டைமிங் வரும். சூரியன் வடக்கிலிருந்து நைட்டு 12 மணிக்கு சுத்துறதா கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா கிரீன்விச் மீன் டைம் GMTன்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து 0 ஸ்டார்ட் ஆகும். அப்போ நைட்டு 12 AMல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மதியம் 12 PM இந்த சுழற்சி வரும்பொழுது வடக்கிலிருந்து தெற்கு சுற்றக்கூடிய சுழற்சி. அப்ப சுத்தும் பொழுது வடகிழக்கு பகுதியில் ஒவ்வொரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் இந்த சூரியன் சுற்றி அந்த டைமுக்கு வரும்பொழுது இந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டுல கிடைக்கும். அதனாலதான் வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு வீட்டில் வடக்கு மற்றும் கிழக்கு சந்திக்கக்கூடிய பகுதிகளில் திறப்புகள், உச்ச வாசல், ஜன்னல்கள்லாம் வைக்க சொல்லக்கூடிய காரணம். இந்த நேரங்கள்ல நீங்க இந்த டைம்ல அப்படிங்கும்போது 24/7 வாரம் முழுவதும் உங்களுடைய கதவு ஜன்னல்களை திறந்து வைக்கணும். கதவை திறந்து வைக்க முடியலன்னு பரவாயில்ல, ஜன்னலாவது திறந்து வைங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய வீட்டிலும் சேரும். அதான் பூமிக்கே கிடைக்குதுல, எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆனால் இந்த பூமியில் ஒவ்வொரு மனையாக பிரிச்சோம் அப்படின்னா காந்த துண்டு போலதான் வேலை செய்யும். ஒரு காந்தத்தை எத்தனை துண்டாக வெட்டினாலும் வடக்கு தெற்காகத்தான் காட்டும். இது எல்லோருக்கும் தெரிஞ்சதா? அதுபோல நம்மளுடைய வீட்டில் நம்ம மனையில் நம்ம வடகிழக்கு பகுதியை தூய்மையாகவும் திறப்புடனும் காற்றோட்டமாக வைக்கும் போது அந்த வீட்டில் லட்சுமி கடாசம் பெருகும். இதெல்லாம் தான் சூச்சகமா நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இது சயின்ஸாவும் எடுத்து பார்த்தால் ஆமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஏன் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பூமி அப்படிங்கிறது வடகிழக்கு துருவம் சாய்ந்திருக்கு. அப்போ அந்த இடத்துலதான் ரிசீவிங் கெப்பாசிட்டி வரும். இதன் அடிப்படையில் தான் பஞ்சபூதங்களை வைக்கும் பொழுது பஞ்சபூதங்களான நிலம், நெருப்பு, காற்று, நீர், ஆகாயம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டு. அப்போ வான்வெளியில் உள்ளது இந்த பூமியிலும் உண்டு, நம்ம உடம்புலையும் உண்டு. அப்போ பள்ளமான இடத்துல நீர் போய் சேர்ந்துரும். நீரெல்லாம் ஒரு பகுதியில சேர்ந்துருச்சுன்னா அதற்கு நேர் எதிராக நிலப்பரப்பு இருக்கும். இதற்கு இணையாக இரண்டு புறம் அப்படிங்கும் பொழுது நெருப்பும் காற்றும் இருக்கும். இதன் அடிப்படையில ஒவ்வொரு வீட்டினுடைய வடகிழக்கு திசை அப்படிங்கிறது நீர் தத்துவத்தை குறிக்கும். ஓகேங்களா? தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது நெருப்பு தத்துவத்தை குறிக்கும். தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது நிலத்தத்துவத்தை குறிக்கும். வடமேற்கு பகுதி அப்படிங்கிறது காற்று தத்துவத்தை குறிக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம உடம்புல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீர் எங்க இருக்குது, நெருப்பு தத்துவம் எங்க இருக்குது, காற்று எங்க இருக்குது, இதெல்லாம் பார்க்கலாம். ஆகாய தத்துவம் மட்டும் அண்டை வெளியில் இருக்குது. அது நாம இந்த பிரபஞ்ச முக்தி பேருக்காக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வசிப்பிடத்துல இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது அமைச்சிருக்கிறதுனால ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது நீர் சார்ந்து, அதாவது ஆழ்துளை கிணறு, போர்வெல் போடுறோமா, அல்லது நிலத்துக்கு கீழே ஒரு தொட்டி கட்டி தண்ணி தேக்கிறோமா, மழை நீரை சேகரிச்சு இந்த பூமிக்குள்ள விடுறோமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு வீட்டினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு மைய பகுதிகளான வடகிழக்கு பகுதியில அமைஞ்சிடணும். ஓகேங்களா? ஒரு வீட்டினுடைய நெருப்பு சக்தி அப்படிங்கிறது தென்கிழக்குல இருக்குது. நெருப்பு சார்ந்து, நெருப்பு இல்லாம உணவை நம்ம சமைக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது நெருப்பிற்கு உண்டான விஷயம். அப்போ அந்த இடத்துல நம்மளுடைய சமையலறை அல்லது தொழிற்சாலைகளாக இருந்தால் அந்த இடத்துல பவர் டிரான்ஸ்ஃபார்மர், ஜெனரேட்டர், இந்த மாதிரி நெருப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வீடாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறத அமைச்சு கொடுத்துடணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது நிலம் சார்ந்த பகுதி. நாம இந்த பஞ்சபூதத்துல நெருப்பு மேலையும் நிம்மதியா உறங்க முடியாது, நீர் இருக்க பகுதியிலும் உறங்க முடியாது, காற்று உள்ள பகுதியிலும் உறங்க முடியாது, நெருப்பு இருக்கிற பகுதியிலும் உறங்க முடியாது. எங்க நாம நம்மளுடைய உறக்கத்தையும் அல்லது ஒரு பேராற்றலையும் எடுப்போம் அப்படின்னால் அந்த நிலப்பகுதியில் தான். அப்ப இந்த தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறதா ஒவ்வொரு வீட்டிற்கும் படுக்கை அறையாக அமையப்பெற வேண்டும். சரிங்களா? அது மாஸ்டர் பெட்ரூமா இருந்தாலும் சரி, அடிஷ்னல் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தான் அமையப்பெற வேண்டும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வடமேற்கு மூலை. இந்த மூலை அப்படிங்கிறது காற்றிற்கும் மற்றும் அந்த இடத்துல சந்திரன் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க. சந்திரன் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல சீக்கிரமா பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. அப்போ அந்த பகுதிகள் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயத்தை ஒன்னுல இருந்து வெளியேற்றக்கூடியது. அப்ப நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மலம், ஜலம், உடல் கழிவு. அப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் septic tank, toilet, rest room அப்படிங்க வைக்கிறதெல்லாம் ஒவ்வொரு வீட்டிற்கும் சரி வடமேற்கு பகுதியில் தான் வர்றோம். அல்லது உங்களுடைய வீட்டினுடைய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் அமைக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அந்த ரூமினுடைய வடமேற்கு மூலையில் தான் அந்த டாய்லெட்டுகள் அப்படிங்கிறது அமையப்பெறணும். ஓகேங்களா? அடுத்ததாக எல்லாரும் கேட்கக்கூடியது பூஜை அறை. இந்த விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் தென்கிழக்குங்கிறாங்க, தென்மேற்கு, வடகிழக்கு இந்த விஷயத்துல கொண்டு போறாங்க. பூஜை அறை அப்படிங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது கேதுவினுடைய சாராம்சம். இந்த ராகு கேதுக்கள் நவகிரகத்தில் யார் சொன்னாங்க கேட்பாங்க அப்படின்னா சனியும் செவ்வாயும் சொன்னாதான் கேட்பாங்க. அப்போ சனி பகவான் அப்படிங்கிறவரே நவகிரகத்தில் ஈஸ்வர பட்டத்தை வென்றவர். அப்போ ஒவ்வொரு வீட்டிலும் மேற்கு மைய பகுதியில் இந்த பூஜை அறை அமைக்கிறது அப்படிங்கிறது மேன்மையை தரும். எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கில் செய்யாதீர்கள். வடகிழக்கு அப்படிங்கிறது குருவிற்கு உண்டான பகுதி. குருவில் கேதுவை வைக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய ஆண் வாரிசுகள் அல்லது வளங்கள், செல்வம் இதெல்லாம் பாதிப்படைஞ்சிருது. ஸோ அந்த இடத்துல அது கொடுக்க கூடாது. அதே போல குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமாக அறைகளை அமைத்து தரதா இருந்தால் அது வடக்கு மைய பகுதியில் அமைச்சு கொடுப்பது சிறப்பை தரும். சரிங்களா? ஒரு வீட்டிற்கு கழிவுநீர் தேக்க தொட்டி வீட்டிற்கு வெளியே அமைக்கிறது அப்படிங்கிறது வடமேற்கில் தான் அமையணும். அது தாய் சுவரை தந்தை சுவரை ஒட்டாமல் அமைச்சு கொடுக்கணும். ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் கீழ்நிலை சார்ந்த தொட்டி, போர்வெல், மழைநீர் தொட்டி இதெல்லாம் அந்த சைட்ல வரணும். தெற்கு மேற்கு பகுதிகளில் எக்காரணத்தை கொண்டும் நிலப்பரப்பில் எந்த ஒரு கீழ்நிலை கிணறோ செப்டிக் டேங்கோ தொட்டியோ எந்த காரணத்தை கொண்டும் வந்துடவே கூடாது. சரிங்களா? அடுத்ததா பெரும்பாலும் பண்ணக்கூடிய தவறு அப்படின்னா வடமேற்குக்கு பதிலாக தென்கிழக்குல செப்டிக் டேங்க் டாய்லெட் போறேன்னு போட்டுட்டு அது பெரிய அளவில் பெண்களை பாதிக்குது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாய் பிரச்சனைகள், குழந்தை பேர் இல்லாமல் போவது அல்லது பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் அந்த இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருது. ஏன்னா அது காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடம் அப்படின்னா அந்த இடத்துலதான் உழைப்பிற்கு ஊதியத்திற்கும் இடமும் அதனால் வருமானம் ஈட்டக்கூடியதும். ஸோ இதெல்லாம் ஒரு வீட்டுல மெயினா பார்த்துக்கணும். இதுக்கெல்லாம் தாய் சுவர் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல் காம்பவுண்ட் சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை சுவரும் மிகவும் இன்றியமையாத ஒன்று. சரிங்களா? எந்த ஒரு வீடாக இருந்தாலும் வடகிழக்கு பள்ளமாகவும் தெற்கு மேற்கு உயரமாகவும் அமைப்பது சிறப்பை தரும். இதுல போக இன்னும் சாஸ்திரத்தில் நிறைய இருக்கு. ஒரு வீட்டிற்கு மேல்நிலை தொட்டி அப்படின்னா தென்மேற்கு மூலையில் அமைச்சு கொடுப்பது அப்படிங்கிறது முதன்மையாக மேன்மை தரும். ஒரு வீட்டிற்கு மரங்கள் செடிகள் இந்த மாதிரி வளர்த்ததா இருந்தா அது தெற்கு மேற்கு பகுதிகளில் வளர்த்தும் போது சிறப்பாக இருக்கும். அதிகப்படியாக வீட்டில் எந்த ஒரு தேவையில்லாத பொருட்களும் வைத்து கொள்ளாமல் அதை காலி பண்ணிடணும். ஏன்னா அப்படின்னா அது குப்பை கூடங்களாக கன்வெர்ட் ஆகும்போது சனியும் ராகுமாக சேரும் பொழுது ஒரு வீட்டிற்கு பணம் முடக்கம், தொழில் முடக்கம், பொருளாதாரத்தில் சிக்கல் இதெல்லாம் கொடுத்துருவாங்க. சரிங்களா? தேவையில்லாத பொருட்களை எல்லாமே டிஸ்போஸ் பண்ணுவது அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாத ஒன்று. அப்போ ஒரு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா இந்த பூமியில் எப்படி நம்ம வசிக்கிறோம், இந்த பூமி எப்படி நிலை பெற்றிருக்குது, அதற்கு தகுந்தால் போல் நாம நம்ம இல்லத்தை அமைச்சுக்கும் பொழுது இந்த பூமிக்கு எதிராக நாம செயல்படாமல் இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்து நன்மை பெறும். சரிங்களா? இதே போல் நீங்களும் உங்கள் இல்லத்தை அமைத்துக் கொண்டு சிறப்பாக வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன். நன்றி.